ஸ்ரீமதே ராமானுஜாய ஸ்ரீ சைலேஷ தயாபாத்திரம் தீபக் தியாதி குணார்வனம் யதீந்திர பிரபணம் வந்தே ரமேஜா மாதரம் முனிம் லக்ஷ்மி நாதசாராம்பாம் நாத முக்கியம் அஸ்மத் ஆச்சாரிய வந்தம் வந்தே குரு எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தர்மத்தில் சொல்லப்படாத வர்க்கங்களையும் பேதங்களையும் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் பரவலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவராக பஞ்சசம்ஸ்காரம் எடுத்துக்கொண்டவர்கள் அவர்களுக்குள் எந்தவித வர்க்கமோ பேதங்களோ கிடையாது அப்படி இருக்க இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக இந்த பாரத தேசத்தில் இந்த வர்க்கங்களும் பேதங்களும் மிக ஒரு முச்செடியைப் போல் வளர்ந்து அனைவரையும் பிரித்து பிரித்தானது கொண்டிருக்கிறது இதை தடுத்து மீண்டும் வைணவத்தின் உண்மை தன்மையை நிலைநிறுத்த பகவத் ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள் நமக்கு அருளிய ஸ்ரீ வைஷ்ணவத்தை பின்பற்றி வீர வைணவம் டூ பாயிண்ட் ஓ என்கின்ற ஒரு புதிய மார்க்கத்தோடு நாம் பயணிக்க உள்ளோம் இந்த வீர வைணவம் என்கின்றது அனைவரும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வைணவத்தை வீர வைணவத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லது ஸ்ரீ வைணவத்தை செய்து பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு ஸ்ரீ வைஷ்ணவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்குள் எந்த வர்க்கங்களும் பேதங்களும் இல்லை என்கின்றதை பறைசாற்றி நாங்கள் இன்றைக்கு இந்த வீர வைணவம் டூ பாயிண்ட் டூ ஓவை துவக்கோம் இல்லை இன்னைக்கு வந்து என்னன்னா சமுதாயத்தில் வந்து சாதி கட்டமைப்பு வந்து மிக பலமா இருக்கு அதை வந்து வந்து அதை வந்து அழிக்கணும்னா ஒரே வழி வைணவம் மட்டும்தான்றது எங்களோட நம்பிக்கை நாங்கள் இந்த வீர வைணவமா வைணவமா நாங்க ஸ்தாபிச்சது கிடையாதுங்க ஸ்ரீ வைஷ்ணவம் வந்து பகவஸ்ரீ ராமானுஜரால் அருளப்பட்டது அன்றைக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு தெரியும் வைணவத்தில் ராமானுஜர் ஏகப்பட்ட புரட்சியை வந்து பண்ணியிருக்கார் அனைத்து சமூக மக்களையும் வந்து சமாஷனாயணம் பண்ணி வைணவத்தை ஏற்றுக்கொள்ள வச்சு அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த வர்க்க பேதங்களை வந்து ஒழித்தார் இன்றைக்கி வந்து என்னென்னா இன்றைக்கி வந்து இன்னைக்கு இன்றைக்கி சமூகம் முழுக்க இருக்கிற அந்த சாதி பிரச்சனைகள் பார்த்து உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே வேதத்தில் என்ன வேதத்துலேயும் சரி பகவான் கிருஷ்ணர் அதாவது என்னென்னா பெருமாளே வந்து கிருஷ்ணராக அவதரித்து நான்கு வர்ணங்களையும் நானே படைத்தேன்றார் அந்த வர்ணங்கள் அனைத்தும் வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லை அவங்களுடைய குணாதரிசனங்களும் வேலைகளின் அடிப்படையில் சொல்றாரு அதுதான் என்ன சொல்றாங்கன்னா சர்மா வர்மா குப்தா தாசா இப்படி நான்கு பிரிவாக இருந்த அந்த வருணம் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஜாதிகளாக பாரத தேசம் முழுக்க வந்து ஸ்தாபிச்சு இன்னைக்கு வந்து மக்களை வந்து கடுமையாக வந்து இது பாதிச்சிருக்கு அதனால வந்து இந்த வீர திரும்ப அந்த வைணவத்தை தான் நாங்கள் வந்து நாங்கள் ஒன்றும் புதுசாக வந்து இதை ஸ்தாபிக்கிறோம் வைணவ இருக ராமானுஜர் எங்களுக்கு அருளியது தான் நாங்கள் வந்து திரும்ப அதை வீர வைணம் டூ பாயிண்ட் டூ அப்படின்னு ஆமாங்க தலை துவங்கி இருக்கு ஆமாங்க இன்னைக்கு நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் வந்து இன்னைக்கு வைணவர்களுக்குள்ளே ஒரு சமாஷனம் எடுத்துட்டு இருக்காங்கன்னா பஞ்சசம்ஸ்காரம் எடுத்தவங்களுக்குள்ள வந்து எந்த விதமான வர்க்க பேதங்களும் கிடையாது ஆனா வந்து என்னன்னா அதுலயே வந்து என்னன்னா பிராமணர்கள் பாகவதலன்றது மட்டும் இல்லாம அந்த பாகவதே நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு வெளிப்படையாக கேட்குறாங்க இது வந்து என்னன்னா வைணவத்தில் ராம சுவாமி சொல்லி என்னென்னா என்னன்னா இப்படி வந்து ஒரு பிரிவினையை பார்க்கறது பெற்ற தாயை ஈன்ற தாயை கொன்றதற்கு ஒரு சமமான ஒரு கொடும் பாவம் பண்ணுறாங்க வைணவம் வந்து அதை தான் வந்து வலியுறுத்து அம்மா கலப்பு அதாவது என்னென்னா இங்கே சமூக சமூக சீர்திருத்தத்துக்காக தான் நாங்கள் இங்கே இந்த விஷயத்தை கொண்டு போய் கலப்பு திருமண வந்து பண்டைய காலத்தில் இருந்தே வந்து என்னன்னா ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் பண்டைய காலத்திலிருந்து நான்கு பிரிவுகளா பகவான் கிருஷ்ணர் தோன்றிய காலத்துக்கு முன்னாடி நான்கு பிரிவுகளா ஷர்மா வர்மா குப்தா தாசான் இருந்தது இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சாதிகளாக உருவாயிருக்கு அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வைணவத்துக்குள்ள எல்லாரையும் திருப்பி நாங்கள் அதை வந்து கட்டுப்படுத்துறது முயற்சி பண்றோம் முயற்சி பண்றேங்க அதாவது என்னன்னா இப்போ இந்த இது வரைக்கும் வந்து என்ன யாரும் பேசல நாங்க பேசுறோம் நாங்க பேசுறோம் இந்த தர்மத்தை வந்து நாங்க காப்பாத்தணும்னு பாக்குறோங்க இந்த மக்களுக்குள்ள இந்த பிரிவினை இல்லாம இருக்கணும்ன்றத முயற்சி பண்றோம் அது வந்து வைணவத்தால முடியும் ஏற்கனவே வந்து என்னன்னா இதுல கர்நாடகாவில வந்து வீர சைவத்தை வந்து ஸ்தாபிக்கும்போது போது ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் அதுக்கு வந்து ஒரு ரெகனைஸ்டே கிடைச்சிருக்கு உடனே நாங்க இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா இன்னைக்கே கிடைச்சிரு நாங்க வந்து எதிர்பார்த்து வரல ஒரு ஒரு விதைய போட பசவண்ண ஆரம்பிச்ச அந்த வீர சைவம் ஆயிரம் வருடங்கள் கழிச்சு தான் வந்து கர்நாடக சட்டமன்றத்துல அது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மதமா வந்து உருவாயிருக்கு இந்த வீர வைஷ்ணவத்தை வந்து தழுவுறவங்களுக்கு வந்து என்னன்னா மூன்று பிரிவா வந்து நாங்க வந்து அறிவிக்கிறோம் எப்படி என்ன உபசை இப்ப சமஷ்டனை அப்படின்றது என்னன்னா வீர வஷ்ண வந்து ஒரு வைஷ்ணவத்தை தாங்க வீர வஷ்ணவமா கொண்டு வரோம் கொண்டு வர்றாங்க ஆமாங்க இப்ப மதத்துக்கு இதுக்குள்ள வந்தா உங்களுக்கு இதுக்குள்ள இருந்தா உங்களுக்கு வர்க்க பிரிவினையே சாதிகளோ இல்லைன்றோம் வீரனை வீரவனைத்தோ நீங்க தழுவும் போது இதுக்குள்ள வந்து சாதிகளோ வர்க்க பிரிவினளோ இல்லைன்றோம்

நீங்க வந்து அதிகபட்சமா எடுத்து காட்டுறது வந்து கிருஷ்ணர் வந்து நான்கு வருணங்களை படைத்தார் அப்படின்னு தான் எல்லாரும் வந்து குறிப்பிடுது இந்த எடுத்து எடுத்துக்காட்டு தானே இந்த நான்கு வருடங்கள் எப்படி ஆயிரக்கணக்கான சாதிகளை உருவாச்சு நாங்க அதை தான் முயற்சி பண்றோம் ஒரு ஒரு புது புது முயற்சி ஒன்னும் ஏற்கனவே வந்து சுவாமி அருள் தான் அதை நாங்க வந்து என்னன்னா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றோம் வேற ஒண்ணும் கிடையாது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஒரு லட்சம் பேருக்கு வந்து உபசமசாயணம் செய்கிறதா இருக்கும் தொடர்ச்சியாக எங்களோட பிரச்சாரங்களை வந்து ஒன்னாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க சென்னை கோதன் ராமர் கோயில் இருக்க சென்னை கோதன் ராமர் அந்த நிகழ்வுக்கான அடுத்த மாதங்க ஜூன் இருபத்தி நம்ம தருமத்தில் இருக்கிறவங்களுக்குள்ளேயே இருக்கிற இந்த பிரச்சனையை தீக்க தான் நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் வேற்றுமதத்திலிருந்து கொண்டு வரணும் அவங்கள கொண்டு வரணுன்றது இப்போதைக்கு எங்களோட ஐடியா கிடையாதுங்க நாங்கள் வந்து என்னன்னா இது இந்த தர்மத்துக்குள்ளேயே இந்த சனாதன தர்மத்துக்குள்ளே இருக்கிற பிரிவுகளை ஒழிக்கணும் அவங்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்தை வந்து சமநிலைய அந்தஸ்தை கொடுக்கணுமா அது வைணவத்தால் தான் முடியு நம்புகிறோம் மத மாற்றம் கிடையாதுங்க அதாவது மதம் மாற்றம் கிடையாது ஒரு ஹிந்து தர்மம்ன்றது வந்து வைணவம் சைவம் கௌமரம் எல்லாம் ஏழு பிரிவுகள் பௌத்தம் ஜெயனம் எல்லாமே அணங்கணும் தான் காகபத்தியத்துல இருந்து நாங்கள் அந்த வைணவத்தில் வந்து அந்த இப்போ இத்தனை பிரிவுகள் இருக்கு இது இத்தனை பிரிவுகளோட மத தலைவர்கள் யாரும் பேசலை நாங்கள் வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்தில் வந்து நாங்கள் பேசுகிறோம் இப்போ இதை ஒடுக்க முடியும் இதை வந்து மாற்ற முடிய நாங்கள் நம்புகிறோம் நாங்கள் யாருக்கு எந்த கோரிக்கை வைக்கலைங்க நாங்கள் வந்து என்னன்னா மக்களுக்கு கிட்ட நாங்கள் கொண்டு போகிறோம் இந்த விஷயத்தை இல்லை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க நாங்கள் வந்து ஜஸ்ட்டு இங்கே இந்த பிளவுப்பட்டு இல்லை இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கணும்னு பார்க்குறோம் அதுக்குண்டான முயற்சி தான் இது மற்றபடி வந்து என்னென்னா கோரிக்கைகளோ அரசாங்க கோரிக்கையோ இதெல்லாம் கிடையாது ஏன் எங்களோட எங்கள் எங்களுடைய டீம் ஏற்கனவே வந்து மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரங்களை கொண்டு போய்கிட்டு இருக்குங்க நாங்களும் வந்து தீவிரமாக வந்து ஒன்றாம் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம் சென்னையில் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது மிகப்பெரிய உபசமஸ்டாயணம் அதாவது பஞ்சசம்ஸ்காரத்துக்கு மாற்றம் पंच संस्कार எடுத்துட்டு வந்து இந்த நான்வேஜ் புலால் உண்ண உண்ணுகின்ற அந்த இது வந்து அங்கீகரிக்கப்படாது இருக்க படாது அப்ப உபசமஸ்தாயனத்துல வந்து இந்த வைணவத்துக்குள்ள இந்த சம சாதி இல்லாம வைணவத்தை வீர வைணவத்துக்குள்ள கொண்டு வரிறதுக்கு நாங்கள் வந்து உபசமஸ்தாயனனு ஒரு இது விலவ பட்டிர இருக்கு. ஒரு இது கலவ கா உண்டாக சார் புரியுனன்னா நான் என்ன சொல்றேன்

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிவி நாச்சியார் செல்லப்பிள்ளை திருக்கல்யாண உற்சவத்தை வந்து நடத்தி நான் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தினுட்டு முதல்ல அந்த திருக்கல்யாணத்தை வந்து சென்னையில இதே இடத்துலங்க சென்னையில இந்த இதுக்கு தூர்தர்ஷன் ஆப்போசிட்ல மண்டபம் இருக்கு இல்லைங்களா அந்த மண்டபத்தில் நடத்துனது நாங்கள் தான் ஆமா எல்லாருமே இதே ஹிந்து மகசபா ட்ரஸ்ட் தரப்பில் தான் நடந்துச்சுங்க நாங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் இப்போ வந்து எங்களோட நோக்கம் வந்து என்னன்னா அந்த மாதத்தில் இருந்து கொண்டு வரணும் அவங்கள இது பண்ணி பார்க்கணும் கிடையாது எங்க தர்மத்துல இருக்கிறவங்களாம் வந்து ஒருங்கிணைக்க வைணவத்தில் சாதிய இல்ல சாதியே சாதியே கிடையாது அப்படி சாதியன்னு சொன்னா அது பொய் அர்த்தம் அதாவது இந்த உலகமே வந்து வசுதேவ குடும்பErrorKindறதே வந்து எல்லாரும் நம்புறோம். அதை ஏத்துற வசுதேவ குடும்பம்னு ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை தான்ங்க பண்ணி வைக்கணும். இல்ல நான் என்ன சொல்றேன் நீ எங்க? நாங்க எங்க போற? அதாவது எங்க தர நான் என்ன கொண்டு வரமோ எங்க ஐடியாலஜில இருந்தா நான் பேச முடியும். நாங்க வந்து என்னன்னா நீங்க வந்து நீங்க அப்படி பண்ணி தருவீங்களான்னா நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டா இப்போ ஒரு இப்போ ஒரு கிறிஸ்டின் கோயிலுக்கு போகிறோம் அந்த கடவுளை ஏற்றுக்கிட்டா இந்துக்களும் போகிறாங்க முஸ்லீம்களும் இந்துக்கள் போகிறாங்க மேஜா முஸ்லீம் போகிறான்றேன் இந்துக்கள் போகிறாங்க அதே மாதிரி தர்காக்கள் இந்துக்கள் போகிறாங்க ஏற்றுக்கிட்டு தானே போகிறாங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வாசுதேவ் குடும்பம் அப்படின்றத வந்து ஏற்றுக்கிட்டு வைணவத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கல்யாணத்தை நாங்கள் பண்ணி புரியுதுங்க கலப்பு

இல்லை இல்லை நாங்கள் பிரிவினை பார்க்கலீங்களே இப்போ ஒரு ஒரு இஸ்லாமியர் பாருங்க ஒரு இஸ்லாமியர் வந்து இந்து முறைப்படி வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க சரிங்களா அதே மாதிரி அவங்க எந்த மாதிரியான திருமணத்தை அதுதாங்க நாங்கள் நடத்த வைக்கிற திருமணம் என்ன நாங்கள் வந்து ஒரு வைணவத்தை சார்ந்தவங்க வைணவ முறைப்படி தான் நாங்கள் திருமணம் பண்ணி வைக்க முடியும்

நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் நாங்கள் வைணவம் சார்ந்து தான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து கழித்து போட்டு கல்யாணம் சார் அக்செப்ட் நாங்கள் அவங்களோட திருமணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் ஆனால் அந்த அந்த முறை இருக்கு இல்லைங்களா அந்த முறையை இப்போ ஒரு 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 முத்தலை கிட்ட போயிட்டு நீங்க போய் நீங்க எப்படி ஒரு ஹிந்து முஸ்லீம் வந்தா நீங்க எப்படி கல்யாணம் பண்ணி அவங்களே கேட்க முடியும் ஒரு ஃபாதர் அவர் சொல்லுவார் எங்க சச்சுக்கள் வந்தா நான் கல்யாணம் பண்ணி வைப்போம் அந்த மாதிரி நாங்கள் ஏற்றுக்கிறோம் இப்போ எப்படி அவங்க வந்து பிரிவினை இல்லாமல் இப்போ ஒரு ஹிந்து வந்து இஸ்லாத்தை தழுதா இஸ்லாத்தில் கல்யாணம் வைக்கிறாங்களோ ஒரு கிறிஸ்தவர்களை வந்து கிறிஸ்தவத்தை தழுதா ஃபாதர் கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி நாங்கள் வந்து வீர வாணிவத்தை போது நாங்கள் அந்த திருமணத்தை நடத்திவோம் என்னங்க மக்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து இருக்கிற இந்த நாடு முழுக்க வந்து இருக்கிற இந்த வர்க்க வேத பிரிவினைகளை வந்து நாம் வந்து நான் வந்து வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து வேண்டுகோள் விடுவோம் இந்த வீர வைணவத்துக்குள்ளே எந்த விதமான சாதி வேறுபாடும் இல்லை அப்படின்றது வந்து காலத்தில் இருந்தே வந்து சொல்லப்பட்டிருக்கு சரிங்களா அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றோம் நாங்க ஒன்றும் புதுசா வந்து கொண்டு போனோம் கண்டிப்பா பிரச்சாரம் பண்றோம்

சமஸ்கிருதம் கிடையாது அதான் பஞ்ச சம்ஸ்காரம் தான் அதான் பஞ்ச சம்ஸ்காரம் அது தர்மத்தில் என்ன இருக்கோ அதுதானே சொல்ல முடியுங்க இல்லை அதாவது வந்து என்னென்னா இந்த சங்கு சக்கரத்தை வந்து பொறிக்கிறது அவங்களுக்கு வந்து என்னென்னா மகாமந்திரத்தை உபதேசம் பண்ணுறது அது வழிவகுத்துக்குண்டான நெறிமுறைகளை அவங்களுக்கு சொல்லித்தரது இதுதான் அந்த பஞ்ச சம்ஸ்காரன்றது ராமானுஜர் காலத்தில் வழிவகுத்து கொண்டு வரப்பட்டது ஆகும் Gracias. பை கரெக்ட் சார்